இன்ஸ்டாகிராம் பாப்பா, என்ன அப்படி பாறையில் படுத்து கிடக்குற?
ம் சொர்க்கத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
சொர்க்கத்தவா? இப்போ நான் நரகத்துக்குள்ளேயா இருக்க?
இப்படி மட்டம்லாக்க படுத்து விட்டத்தை பார்க்கறதுல என்ன ஒரு ஆனந்தம்.
ஆ, பாறையில் படுத்துக்கிட்டு கல்லில் படுத்துக்கிட்டு. ஆ,
மழை வருமா வராதா அப்படி.
மழை வரும், ஆனால் வராது.
எவ்வளோ ஒரு அருமையான வாழ்க்கை தெரியுமாமா.
என்னமோ மெத்தையில் படுத்த மாதிரில கல்லில் பாறையில் படுத்துருக்க.
இந்த கல் எனக்கு தலகாணி.
தலகாணியா?
தலகாணி.
இது என்ன செய்யறது தெரியுமா?
ஆ.
இந்த கல்லை தூக்கிட்டு போய் வீட்டில் பெட்ரூமில் வச்சுக்கோ. ஓகே.
அப்படி ஒரு அருமையான வாழ்க்கை.
ஆ ஆ
தலகாணியில படுத்துக்கிட்டு அங்கிட்டு காலை வச்சு இப்படி ஆட்டிக்கிட்டு அப்படியே இன்னைக்கு இந்த பக்கம் யோசிச்சோம்னா கடன் யாருக்கிட்ட எல்லாம் வாங்கணும், கடனை எப்படி கட்ட போறோம், இந்த மாதிரி எந்த சிந்தனையும் இருக்காது.
ஆ ம் ஆ ம் ம்
இனி வாழ்க்கையில எப்படி முன்னேற போறோம் அப்படி எதுவுமே இருக்காது.
அப்போ கடன் கொடுத்தவங்களாம் என்ன செய்வாங்க?
அல்லாடட்டும், தேடட்டும், தேடட்டும், பிரிட்டாவா கடை பிரிட்டாவா கடை தேடட்டும், கடை கடை பிரீதா
பிரீதா சொல், பிரீதா குட்டி அப்படி சொல்லு.
பிரீதா. ஆமா, இன்ஸ்டாகிராம் பாப்பா.
ம் இன்ஸ்டாகிராம் பாப்பா காணா காணான்னு தேடட்டேன்.
ஆமா எம்மாய் எல்லாம் என் வீடியோ பார்த்து சிரிக்கிறாங்களாமா தெரியல, அவங்க சந்தோஷமா இருந்து சிரிக்கிறாங்களா?
ம் ஏன் சந்தோஷத்துலையும் சிரிப்பாங்க.
சரி விடு, அப்படியே
கத்திரிக்காய் கைங்கால் முளைச்ச மாதிரி இருக்கு, இந்த பிள்ளைலாம் வீடியோ போடுது அப்படின்னு சொல்லி சிரிச்சிருப்பாங்க.
சரி விடு, அப்படியே அவங்க ஆனந்தமா இருந்துட்டு போட்டு.